அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. இன்றைக்கி இருக்கிற கம்ப்யூட்டர் காலத்தில் சொத்து ஆவணங்களில் அந்த கம்ப்யூட்டராலேயே சில சிக்கல்கள் வந்திருக்கு. அதில் ஒன்று, உங்களுக்கு சொந்தமான நிலத்தோட பத்திரம் உங்கள் பேரில் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு சொந்தமான அந்த நிலத்தோட பட்டா, சிட்டா மற்றும் அ பதிவேடுங்கிற A Registerr வேற ஒருத்தர் பேரில் இருக்கும். இதனால் அந்த சொத்தை வச்சு நீங்கள் கடன் வாங்கும்போதோ அல்லது வங்கியில் அதை அடமானம் வைக்கும்போதோ அல்லது அந்த சொத்தை விற்கணும்னு நீங்கள் முயற்சி செய்யும்போதோ சில தடங்கல்கள் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக இது நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் ஏற்பட்ட பிழையாக இருக்கலாம், அல்லது கம்ப்யூட்டரில் பட்டா, சிட்டா போன்ற ஆவணங்களை பதிவேற்றம் செய்யும்போது நடந்த பிழையாக இருக்கலாம், அல்லது யாரோ ஒருத்தருக்கு தவறாக வழங்கப்பட்ட மோசடி பட்டா சிட்டாவாக இருக்கலாம். இப்படி உங்களுக்கு சொந்தமான நிலத்துக்கு வேற ஒருத்தர் பேரில் சிட்டா மற்றும் A Registerr இருக்கிறப்ப அதை எப்படி சரி செய்கிறது, யார்கிட்ட மனு கொடுக்கறது, எத்தனை நாளில் இதை நாம் சரி செய்ய முடியுங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோடு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக உங்களுடைய சொத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தால் அதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. அந்த மோசடி பட்டா அல்லது சிட்டா மற்றும் ஏ ரிஜிஸ்டரில் இருக்கிற நிலத்துடைய சர்வே எண், கிராமம், வட்டம், மாவட்டம் உங்களுடைய நிலத்துக்கு உரியது தானாங்கிறத முதல்ல நல்லா செக் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே ஒத்து போனதுன்னா வேற ஒருத்தர் பேரில் இருக்கிற அந்த பட்டா, சிட்டா மற்றும் ஏ ரிஜிஸ்டருடைய நகல்களை முதல்ல இணையதளத்தில் இருந்து டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான மனுவை நீங்கள் தயார் செய்யணும். அந்த மனுவோடைய மாதிரியை நான் ஸ்லைடில் காட்டியிருக்கேன். அதில் தேவையான சங்கதிகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சு அனுப்பணும். சிவப்பு கலரில் இருக்கிற வார்த்தைகளை நீங்கள் உங்கள் சொத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றினா போதும். இந்த மனுவில் 5 ரூபாய்க்கான கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்பு ஒட்டி உங்களுடைய சொத்து இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அல்லது மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது வருவாய் கோட்டாட்சியர் இவங்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு பதிவு தபால் மூலம் நீங்கள் அனுப்பணும். பட்டாவில், சிட்டாவில் மற்றும் ஏ ரிஜிஸ்டரில் இருக்கிற பிழைகளை மாத்திர அதிகாரம் இவங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த மனுவை மறக்காமல் 2 ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய மனுவை நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அல்லது மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுப்புனா நல்லது. ஏன்னா அந்த மனு கிடைச்ச உடனே அவங்க அதை அந்த நிலம் இருக்கிற பகுதியைச் சேர்ந்த கோட்டாட்சியருக்கு தபால் மூலம் அனுப்பி வைப்பாங்க. அதை உங்களுக்கும் தபால் மூலம் தெரிவிப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். மனுவில் என்னென்ன சங்கதிகளை நீங்கள் எழுதணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல தலைப்பு எழுதிக்கோங்க. தவறாக வழங்கியுள்ள பட்டா மற்றும் சிட்டாவில் பிழை திருத்தம் செய்ய வேண்டி பதிவு தபால் மூலம் விண்ணப்பம் அப்படின்னு தலைப்பு போட்டுக்கோங்க. மனுதாரர்னு போட்டு உங்களுடைய முகவரி தெளிவாக எழுதிக்கோங்க. நான் என்னுடைய முகவரியை எழுதியிருக்கிறேன். பெறுநர்னு போட்டு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், விருதுநகர் மாவட்டம்னு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தை போட்டுக்கோங்க. ஐயா அல்லது அம்மா. பொருள்: பட்டாவில் பிழை திருத்தம் வேண்டி. பார்வை: விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் கிராமம், சர்வே எண் 23D, மோசடி பட்டா நம்பர் 845. இது நான் ஒரு போலியான இதை தான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய பட்டாவை, அந்த மோசடி பட்டாவை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். எனக்கு சொந்தமான நிலம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் கிராமத்தில் உள்ளது. நான் திருத்தங்கல் கிராமத்தில் இருக்கிற சொத்தை பற்றி எனக்கு தகுந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், உங்களுடைய கிராமத்தை நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் சர்வே எண் 23D ஆகும். இந்த நிலத்தை நான் கடந்த 23/5/1991 அன்று கோடாங்கி மகன் முனியாண்டி என்பவரிடமிருந்து கிரையம் பெற்றேன். இது குறித்து கிரையப்பத்திரம் திருத்தங்கல் சார்பதிவகத்தில் 532வது எண்ணாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிலமானது கடந்த 2013வது ஆண்டு வரை அந்த கிராம பதிவேடான பட்டா மற்றும் சிட்டா மற்றும் ஏ ரிஜிஸ்டரில் எனது பெயரில்தான் பதிவாகி இருந்து வந்துள்ளது. ஆனால் தற்போது கிராம பதிவேட்டில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தாலுகா திருத்தங்கல் கிராமம் சுப்பையா கோனார் என்பவரின் மகன் ஆனந்தன் என்பவரின் பெயருக்கு தவறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இதையும் வந்து நான் வந்து ஒரு போலியான ஒரு முகவரிக்கு தான் எழுதியிருக்கிறேன், பேருக்கு தான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய பட்டாவில் நடந்த தவறான பெயரை வந்து நீங்கள் எங்கள் இதில் வந்து போட்டுக்கணும். ஆகவே அந்த தவறான பெயரை அகற்றுமாறும் அதன் பிறகு அந்த கிராம கணக்கில் உள்ள பட்டா அண்ட் சிட்டா அடங்கல் மற்றும் ஏ ரிஜிஸ்டரில் எனது பெயரை பதிவு செய்து அவற்றின் நகல்களை அளித்து உத்தரவிடவும் தங்களை பணிவுடன் வேண்டுகிறேன்னு போட்டுக்கோங்க. இடதுகை பக்கமாக உங்களுடைய ஊரையும் அதுக்கு கீழே கடிதம் அனுப்பக்கூடிய தேதியையும் போட்டுக்கோங்க. வலது பக்கம் தங்கள் உண்மையுள்ளன்னு போட்டு அதுக்கு கீழே உங்களுடைய கையெழுத்தை மறக்காமல் போட்டுக்கோங்க. இடது கை பக்கம் இணைப்புன்னு போட்டு அந்த உங்களுடைய சொத்துடைய நிலத்து சொத்துடைய பத்திர நகல்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது, பிழைக்கு முன்பு இருந்த பட்டா மற்றும் சிட்டா அடங்கல் மற்றும் ஏ ரிஜிஸ்டரின் நகல். மூணாவது, தற்போது பிழையாக அளிக்கப்பட்டுள்ள சிட்டா நகல் அப்படின்னு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மனுவை நீங்கள் அனுப்பி 30 நாளில் இருந்து 60 நாளுக்குள்ளே தவறை சரி செஞ்சு ஆணை பிறப்பிக்கணும். அப்படித்தான் அவங்களுக்கு உத்தரவு, அவங்களுக்கு வழிமுறைகள் கூறப்பட்டிருக்கு. ஒருவேளை அவங்க ஆணை பிறப்பிக்கலைன்னா உங்கள் மனு மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்னு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நீங்கள் தகவல்களை கேட்டு பெறலாம். வேற ஒருத்தர் உங்கள் நிலத்துக்கான பட்டா அண்டு சிட்டா அடங்கல் A Registerr வச்சுருந்தாருன்னா RDOன்னு சொல்லக்கூடிய கோட்டாட்சியர் அவரையும் உங்களையும் நேரடியாக வரவழைச்சி விசாரணை செஞ்சு ரெண்டு பேர்கிட்டையும் இருக்கிற ஆவணங்களை ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறமா ஒரு உத்தரவு போடுவார். அவருடைய உத்தரவு சரியில்லைன்னு நீங்களோ அல்லது உங்களுடைய எதிர் மனுதாரரோ நினைச்சா மாவட்ட வருவாய் அலுவலருக்கோ அல்லது மாவட்ட ஆட்சியருக்கோ 30 நாட்களுக்குள்ள மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மனுவை நீங்கள் அனுப்பி உங்களுக்கு உண்டான பிழை திருத்தத்தை சரி செஞ்சு நிவாரணம் பெறலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.